Ashoka T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நல்ல கான்செப்ட், எல்லாத்துக்குமே வந்து லைஃப்ல நல்ல தமக்குன்னு, அதாவது நமக்குன்னு ஒரு இடம் வந்து வேணும். பிளஸ் வந்துட்டு அதுல ஸ்கூலோ காலேஜோ அல்லது வந்து நம்ம நினைச்ச மாதிரி பண்ணை வீடோ அல்லது நம்ம நினைச்ச மாதிரி ஒரு பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் விருப்பங்கள் ஆசைகள் எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்காகவே இந்த கனவை நிறைவேற்றத்திற்காக மிஸ்டர் ஆர்ஜி கண்ணா அவர்கள் வந்து இருக்காங்க. சோ இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஈஸ்வரா பில்டர்ஸ். சோ இவங்க வந்து கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ட் கம்பெனி. சோ இவங்க வந்து ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனியா இருக்கிறதுனால உங்களுக்கு ஏத்த மாதிரி சேவைகளை செய்யறதுக்கு இவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா எம்பிஎஸ் ஃபார்ம் ஹவுஸ் பிளாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமா வந்து ஆஹ் சோ இத வந்து மினி காஞ்சிபுரம் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க சிந்தாமணியூர். ஏன்னா சிந்தாமணியூர் சேலம்ல வந்து லொக்கேட் ஆயிருக்கு, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். சோ இதுல தண்ணி வசதியா இருக்கட்டும், தார்சாலை வசதியா இருக்கட்டும், அதே மாதிரி மின் விளக்குகள் வசதியா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா தி பெஸ்டா உங்களுக்காக வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம மிக சிறப்பா கேட்டோட கூடிய ஆஹ் சுற்றுச்சுவர்கள் வந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இருக்கு. மெயினா வந்து ஆஹ் நம்ம ஒரு இடத்துல இருக்கோம்னா பாதுகாப்புக்காகவே வந்து மிக சிறப்பா அந்த கேட்டு, ஆர்ச்சு, அதை சுத்தி உங்களுக்கு பாத்தீங்கன்னா வால் வந்து இருக்கணும். சோ இந்த ஆப்ஷன்ஸோட வந்து கொடுத்திருக்காங்க. சோ உங்களுக்கு ஃபர்தரா வந்து நீங்க வீட்டு மனையை பார்க்கணும் அல்லது இத பத்தி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மிஸ்டர் கண்ணாவை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். சோ இந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணும்போது டீடைல் கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. வாட்ஸ்அப் கூட நீங்க வந்து பண்ணலாம். சோ அதனால வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏழு மனைகள் மட்டுமே இருக்கு. சோ குறைந்த மனைகள் மட்டும்தான், நிறைய வச்சு நிறைய வந்து சேல் பண்ணல. ஜஸ்ட் ஒரு ஏழு ஏழு வீட்டு மனை மட்டும்தான் இருக்கு. அதனால இமீடியட்டா நீங்க வந்து புக் பண்ணுங்க.